ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு சட்னி வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னியை நீங்கள் விரத நாட்களில் வெங்காயம் பூண்டு எதுவும் இல்லாமல் செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ்வில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் விட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் உளுந்தம்பருப்பு கூட சேர்த்து செய்யலாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த சட்னியை நம்ம பச்சை மிளகா சேர்த்து செய்யும்போது தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 தக்காளி பழத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இலையை போட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க நம்ம சட்னிக்கு தேவையான பொருட்கள். இதை நீங்கள் அப்படியே ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த சட்னியை நம்ம விரத நாட்களில் வெங்காயம் பூண்டு சேர்க்க வேணாங்கிறவங்க வீடுகளில் இந்த மாதிரி இஞ்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவே நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து சர்வ் பண்ணிடலாங்க. அட்டகாசமான malli chatni தயாராகிருச்சு. இந்த சட்னியை நீங்கள் இட்லி தோசைன்னு எதுக்கு வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் தோசைக்கு தாங்க இதை சர்வ் பண்ணோம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.